வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவை இந்திய பிரியனர் தனது மாநிலங்களில் ஒன்றாக மாற்ற முயற்சிப்பதாகவும், சீனாவுக்கு எதிரான பூகோள அரசியல் போட்டியை சாக்காக வைத்து இலங்கை தீவில் இந்திய ஒக்டோபஸ் கரங்கள் வலுவடைவதாகவும் சிங்கள கடும்போக்காளர்கள் லபோ லபோ என கத்து நிலையில் அவர்களின் வாய்களுக்கு புதியதொரு தீனியை போடும் வகையில் ஸ்ரீலங்காவின் பிரதான விமான நிலையமான கட்டுநாயக்காவில் கடந்த முதலாம் தேதி இரவு ஒரு சம்பவம் செய்யப்பட்டது. இந்த சம்பவம் செய்யப்பட்ட போது பதிவு செய்யப்பட்டு வெளியான காணொலி ஒன்றில் சீற்றமடைந்த சிங்கள குடிமகன் ஒருவர் ஸ்ரீலங்காவின் விமான நிலைய நுழைவிசவு பீடங்களை, அதாவது ஒன்னரைவேல் விசா எனப்படும் விமான நிலையங்களிலேயே உடனடியாக நுழைவிசைவுகளை வழங்கும் கரும பீடங்களில் இந்தியர்கள் ஆக்கிரமித்துள்ளதாக பகிரங்கமாக கூக்குரலிடும் காட்சிகளை காண முடிந்தது. இவ்வாறு ஸ்ரீலங்காவின் விசா பீடங்களை ஆக்கிரமித்துள்ள இந்தியர்கள் இப்போது தன்னை போன்ற சொந்த நாட்டு குடிமக்களின் குடும்பங்களுக்கே ஆப்பு வைப்பதாக குறித்த சிங்களவர் சீற்றத்துடன் கத்திய காணொலியும் அதனை மையப்படுத்தி வெளியான ஊடகச் செய்திகளும் நேற்று பரபரப்பாக உலா வந்தன. இந்த பரபரப்புகளையும் அதனை மையப்படுத்தி இந்திய விரோத போக்கு அதிகரித்து வருவதையும் அவதானித்துக் கொண்ட கொழும்பில் உள்ள இந்தியா ஹவுஸ் எனப்படும் இந்திய உயர் ஸ்தானிகராலயம் நேற்று அலறி அடித்துக் கொண்டு ஒரு அவசரமான அறிக்கையிடலை செய்தது. அந்த அறிக்கையிடலில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இடம்பெற்ற சம்பவத்துடன் தொடர்புடைய நிறுவனத்துக்கும் இந்தியாவுக்கும் எந்தவித உறவும் இல்லை, ஒட்டுறவும் இல்லை, தொடர்பும் இல்லை என விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த விடயத்தை கொழும்பை தளமாக கொண்ட ஊடகங்கள் இந்தியாவுடன் முடிச்சு போடுவது ஆணியை பிடுங்கும் ஒரு வேலைக்கு ஒப்பான வேலை எனவும் அது விசனப்பட்டது. இந்திய பெரியனரின் இந்த அவசர அறிக்கையிடலில் குறிப்பிடப்பட்ட விடயங்களில் சில உண்மைகள் இருந்தாலும் அவையாவும் நூற்றுக்கு நூறு சதவீதமான உண்மை அல்ல. ஏனெனில் இந்த சர்ச்சையில் சிக்கியுள்ள வி எஸ் எஃப் குளோபல் என்ற நிறுவனம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சுபின் கர்காரியா என்ற இந்தியரால் ஆரம்பிக்கப்பட்டு இந்தியாவில் தலைமையகத்தை கொண்டு இயங்கிய ஒரு நிறுவனம். தற்போது அந்த நிறுவனம் துபாய்க்கு தனது தலைமையகத்தை மாற்றியிருந்தாலும் துபாய்க்கு தனது தலைமையகத்தை மாற்றி இலங்கை உட்பட நூற்றி நாற்பத்தி ஏழு நாடுகளில் தனக்குரிய பணியகங்களை கொண்டுள்ளது. ஆண்டுதோறும் இந்த பணியகங்கள் மில்லியன் கணக்கில் விசா எனப்படும் நுழைவிசவு விண்ணப்பங்களை கையாண்டு வருகின்றன. ஒருவேளை நீங்கள் கூட இந்த வி எஸ் எஃப் குளோபல் நிறுவனத்தின் ஊடாக விசாக்களுக்கான அவுட் சோர்சிங் எனப்படும் முகவர் சேவையை பெற்றிருக்கக்கூடும்.
வெளிநாடுகளுக்கான நுழைவிசைவுகளை பெறுவதற்கு அல்லது உள்ளூரில் குறித்த நாடுகளில் கடவுச்சீட்டுகளை பெறுவதற்குரிய நிர்வாக சேவைகளை பெறுவதற்கு பயன்படுத்தியிருக்கவும் கூடும். இந்த நிறுவனத்தில் பணியாற்றும் முகங்களில் அதிகமான முகங்கள் இந்திய முகங்கள் என்பதால் தான் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற கொதிநிலையை மையப்படுத்தி இந்திய விரோத கருத்துக்களும் தலையெடுத்திருந்தன. எனினும் ஸ்ரீலங்காவுக்கான இந்திய உயர் ஸ்தானிகராலயம் விளக்கம் அளித்ததை போல இப்போது வி எஸ் எஃப் குளோபல் நிறுவனம் இந்தியாவை தளமாக கொண்டு இயங்கும் ஒரு நிறுவனம் அல்ல. அந்த நிறுவனம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல துபாயை தலைமையகமாக கொண்ட ஒரு நிறுவனம். ஆனால் இதேவேளை கடந்த புதனன்று விமான நிலையத்தில் இடம்பெற்ற குளறுபடிகளுக்கு, குறிப்பாக இலங்கைக்குள் நுழைவதற்கு நுழைவிசைவு பெறும் ஒன்னரவேல் பீடத்தில் திடீரென வெளிநாட்டவர்களுக்கு அதிக கட்டணம் அறவிடப்பட்டமைக்கும் இந்த நிறுவனமே பொறுப்பு என்பதை மறக்க முடியாது. ஏற்கனவே இலங்கையில் நடைமுறையில் இருந்த விரைவான மின்னணு பயண அங்கீகார செயல்முறைக்கு பதிலாக இந்த நிறுவனம் நுழைவிசைவுகளை வழங்கும் பணிகளை செய்வதற்கு ஸ்ரீலங்காவின் அமைச்சரவை கடந்த வருடத்தின் செப்டம்பர் மாதத்தில் அனுமதியையும் வழங்கியிருந்தது. இதன் அடிப்படையில் தான் srilanka அமைச்சரவையின் அனுமதி இல்லாமல் தான் குறித்த நிறுவனம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் பணியாற்றி கொண்டதாக நேற்று கொழும்பு ஊடகங்களில் பரவிய செய்தியை srilanka அரசாங்கம் தடாலடியாக மறுத்தது. அவ்வாறாக மறுத்த அரசாங்கம் அதற்குரிய விளக்கத்தையும் வழங்கியது. அதாவது srilanka அமைச்சரவையின் அனுமதியுடன் தான் இந்த நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும், ஆகையால் அமைச்சரவையின் முடிவை சவால் செய்ய ஸ்ரீலங்காவின் குடிவரவு குடியகல்வுத்துறை அதிகாரிகளுக்கு உரித்து இல்லை எனவும் அரசாங்கம் தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் இவ்வாறாக அதிகாரிகள் மேற்கொள்ளும் நுட்பமான மறைமுகமான குண்டக்க மண்டக்க எதிர்ப்புகளை சமாளிக்க அரசாங்கம் தயாராகி வருவதாகவும் எச்சரித்துள்ளது. அதாவது இதுவரை ஸ்ரீலங்காவின் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தால் இயக்கப்பட்ட இலத்திரனியல் பயண அங்கீகாரம் கடந்த மாத நடுப்பகுதியில் ஐவிஎஸ், ஜிபிஎஸ் மற்றும் மற்றும் விஎஸ்எஃப் குளோபல் ஆகிய வெளிநாட்டு முகமை நிறுவனங்களிடம் கையளிக்கப்பட்டமை நிதர்சனமான ஒரு விடயம். இந்த நிலையில் விமான நிலையத்தில் வைத்து நுழைவிசைவுகளை வழங்கும் பொறுப்பை ஏற்ற வி எஃப் எஸ் குளோபல் நிறுவனம் ஒவ்வொரு நுழைவிசைவுக்கும் பதினெட்டு டாலருக்கும் அதிகமான கட்டணத்தை கடந்த முதலாம் தேதி அறவிடத் தொடங்கியதால் இலங்கைக்குள் நுழைபவர்களுக்கான நுழைவிசைவு கட்டணங்கள் தடாலடியாக உயர்ந்து வெளிநாட்டு உல்லாச பயணிகள் மற்றும் வெளிநாட்டு குடிமக்களை வாழ்க்கை துணையாக கொண்ட இலங்கையர்களிடம் சீற்றத்தை உருவாக்கி கொண்டது. இவ்வாறு விமான நிலையத்தில் உருவான சீற்ற நிலையை ஸ்ரீலங்காவின் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் உள்ள கடும்போக்கு சிங்கள முகங்கள் சுழுவாக பயன்படுத்த சில குயூத்துக்களை செய்ததால் இந்த விடயத்தில் இந்திய விரோதம் விமான நிலையத்தில் உருவாக்கப்பட்டதாகவும் கருதப்படுகிறது. இலங்கைக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் தேவை. அவர்கள் வழங்கும் அந்நிய செலாவணி அதல பாதாளத்தில் வீழ்ந்துள்ள தமது பொருளாதாரத்துக்கு அவசியம் என ரணில் ராஜபக்ஷ அரசாங்கம் ஆவல் கொள்ள, மறுபுறத்தே ஒரு சுற்றுலா பயணிக்கு பதினெட்டு டாலர் என்ற அடிப்படையில் ஏன் அதிகமான கட்டணம் வசூலித்து இலங்கைக்குள் வரமுனையும் சுற்றுலா பயணிகளுக்கு ஆப்பு வைக்க முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன என்ற தர்க்கமான வினாக்களும் எழுந்தன.
ஆயினும் விமான நிலையத்தில் நுழைவிசைவுகளை வழங்கிக் கொள்ளும் பணிகளை பார்ப்பதற்கு வி எஸ் எஃப் குளோபல் நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டாலும் அதிக விசா கட்டணத்தை வசூலிக்க அரசாங்கம் அந்த நிறுவனத்திற்கு அனுமதி அளித்ததா என்பதில் கொழும்பு அதிகார மையம் இதுவரை துல்லியமான விளக்கங்களை வழங்கவில்லை. கடந்த புதனன்று கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இடம்பெற்ற பதற்றமான சூழ்நிலையை அடுத்து துண்டை காணோம் துணியை காணோம் என்ற அடிப்படையில் விசா வழங்கும் பணியில் இருந்த வி எஸ் எஃப் குளோபல் நிறுவனத்தைச் சேர்ந்த பணியாளர்கள் தமது உபகரணங்களை எடுத்துக்கொண்டு கரும பீடங்களை விட்டு வெளியேறிக் கொண்டனர். அவர்கள் அவ்வாறாக விசா வழங்கும் நடைமுறைகளை நிறுத்தி வெளியேறியதை அடுத்து இந்த பணி மீண்டும் ஸ்ரீலங்காவின் குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு சென்றது. அவர்கள் அந்த பணியை பொறுப்பேற்றிருந்தனர். இந்தியாவைச் சேர்ந்த மூன்று மேலதிகாரிகள் சகிதம் விமான நிலையத்தின் விசா கருமபீடங்களை விட்டு வெளியேறிய வி எஃப் எஸ் குளோபல் நிறுவன பணியாளர்களை இடைமறித்த ஸ்ரீலங்கா சுங்கத்துறை அதிகாரிகள் அவர்கள் அன்று விமான நிலையத்தின் விசா கருமபீடங்களில் வசூலித்த பணத்துக்கு கணக்கு கேட்ட பின்னரே அவர்களை விடுவித்தார்கள். இந்த சம்பவம் பெரியண்ணரை சற்று சீற்றப்படுத்தியதை அடுத்துதான் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நுழைவிசைவு வழங்கும் நடைமுறையை இந்திய நிறுவனங்கள் பொறுப்பேற்றுள்ளதாக வெளியான செய்தி உண்மைக்கு புறம்பானதென கொழும்பின் இந்தியா ஹவுஸ் அறிக்கையிட்டது. ஆக மொத்தம் இலங்கையில் தேர்தல் களங்கள் எதிர்நோக்கப்படும் நிலையில் இந்த சம்பவத்தையும் தமது இந்திய விரோத ஓலங்களுக்கு பயன்படுத்த சிங்கள கடும்போக்கு முகங்கள் முயலப்போவது நிதர்சனமாகவே தெரிகின்றது. என்னதான் டெல்லி அதிகார மையம் ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவை அழைத்து பரிவட்டம் கட்டி குசலம் விசாரித்து அனுப்பியிருந்தாலும் அடிமனதில் இந்திய விரோதத்தை கொண்ட ஜேவிபியும் இந்த விடயத்தை மறைமுகமான ஒரு துருப்புச்சீட்டாக மாற்றும் தில்லாலங்கடித்தனங்களை செய்யவே செய்யும். ஏனெனில் நேற்று முன்தினம் அனுரகுமார வழங்கிய மேதின உரையில் எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்குகளை அளிப்பதற்காக இந்தியாவிலிருந்துதான் வாக்காளர்கள் இறக்குமதி செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு எள்ளலை சொல்லியிருந்தார். அனுரகுமார திசாநாயக்கா மே தினத்தன்று வெளியிட்ட இந்த கருத்து வெறும் எள்ளல் கருத்து அல்ல, மாறாக இந்திய விரோதத்தை மையப்படுத்திய நுள்ளல் கருத்து என்பதும் இங்கு நிதர்சனமானது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து புலம்பெயர் நாடுகளின் நிலவரங்களின் அடிப்படையில் பிரித்தானியாவின் உள்ளூராட்சி தேர்தல் கள நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், இங்கிலாந்து பிராந்தியத்தில் நேற்று இடம்பெற்ற கவுன்சில்கள் எனப்படும் உள்ளூராட்சி மையங்களில் நூற்றி ஏழு சபைகளுக்கும் லண்டன் உட்பட பத்து நகரங்களின் முதல்வர்களை தெரிவு செய்வதற்காக இடம்பெற்ற தேர்தலில் பிரதமர் ரிஷி சுனாக்கின் ஆளும் கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்துக்கு வாக்காளர்கள் பெரும் அடியை வழங்கியுள்ளனர். பிரித்தானியாவில் இந்த வருட இறுதியில் பொது தேர்தலுக்கு அழைப்பு விடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அந்த தேர்தல் இடம்பெறுவதற்கு முன்னர் நேற்று இடம்பெற்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு கடுமையான அடி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் ரிஷி சுனாக் அரசாங்கம் தனது தோல்வியை ஏற்றுக்கொண்டு பொது தேர்தலுக்கு உடனடியாக அழைப்பு விடுக்க வேண்டும் என்ற குரல்கள் தொழிற்கட்சியிலிருந்து எழுகின்றன.
இந்த உள்ளூராட்சி தேர்தல் களத்தில் தொழிற்கட்சி வெற்றிக்கனிகளை அதிகமாக தட்டி பறித்து வரும் நிலையில் இந்த குரல் வந்துள்ளது. மக்கள் இனி கன்சர்வேட்டிவ் கட்சியை நம்பிக்கொள்ள மாட்டார்கள் என்பதால் ரிஷி சுனாக் கண்ணியமாக தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு பொது தேர்தலுக்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் தொழிற்கட்சியின் பிரபல முகங்களிடமிருந்து வெளிப்படுகின்றன. இதுவரை வெளியான முடிவுகளில் நல்ல அறுவடை தொழிற்கட்சிக்கு கிடைத்துள்ளது. அதேபோல லிப்டெம் எனப்படும் தாராளவாத ஜனநாயக கட்சிக்கும் பசுமை கட்சிக்கும் ஒப்பீட்டு ரீதியில் நல்ல அறுவடை கிடைத்திருக்கிறது. வெளியாகும் தேர்தல் முடிவுகளில் சாதகமான முடிவுகளை பெற்று வரும் தொழிற்கட்சியிலிருந்து அதன் தலைவர் சர் கேர் ஸ்டாமர் இது ஒரு அதிர்வுக்குரிய வெற்றி மட்டுமல்லாமல் எதிர்வரும் பொது தேர்தல் களத்தில் வெற்றிக்கான பாதையில் தொழிற்கட்சி இருக்கின்றது என்பதற்குரிய தெளிவான அறிகுறி எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த உள்ளூராட்சி தேர்தல் களத்தில் மிக முக்கியமான முடிவாக எதிர்பார்க்கப்பட்ட பிளாக்பூல் தெற்கில் தொழிற்கட்சி வெற்றி பெற்றதும் கேர் ஸ்டாமரின் இந்த செய்தி வந்தது. தற்போது ஒரு பொது தேர்தல் பிரித்தானியாவில் இடம்பெற்றால் அதில் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி தொழிற்கட்சியை விட இருபது புள்ளிகள் பின்தங்கி நிற்கும் என்ற கருத்து கணிப்புகளும் தற்போது வெளியாகியுள்ளன. இந்த தேர்தலில் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி பெரும் இழப்புகளுக்கு ஆளாகியமை பகிரங்கமாக தெரிகின்றது. இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி உறுப்பினர்களை தெரிவு செய்யும் வகையில் நேற்று நூற்றி ஏழு கவுன்சில்களில், அதாவது உள்ளூராட்சி நகர சபைகளில் இந்த தேர்தல் இடம்பெற்றது. இந்த தேர்தல் இடம்பெறுவதற்கு முன்னர் கன்சர்வேட்டிவ் கட்சி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டிருந்தது. ஆயினும் அவ்வாறாக தன்னிடம் இருக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட இடங்களை கன்சர்வேட்டிவ் கட்சி இழக்கக்கூடும் என கணிப்புகள் வந்துள்ளன. இந்த நிலையில் இரண்டு மில்லியன் மக்களை கொண்ட லண்டன் முதல்வர் தெரிவும் லண்டன் சட்டமன்ற தேர்தல் முடிவும் நாளை வெளியாக உள்ளது. இந்த முடிவுகளில் தற்போதைய தொழிற்கட்சி முதல்வர் சாதிக் கான் மூன்றாவது முறையாக வெற்றி பெறக்கூடும் என கணிக்கப்படுகின்றது. சாதிக் கானுக்கு நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளும் அவரது முக்கிய போட்டியாளராக இருக்கும் கன்சர்வேட்டிவ் கட்சி வேட்பாளர் சூசன் ஹாலுக்கு முப்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளும் கிட்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேபோல கிரேட்டர் மான்செஸ்டர் எனப்படும் பெருநகர மான்செஸ்டரின் முதல்வராக தொழிற்கட்சியைச் சேர்ந்த ஆண்டி பெர்ஹாம் வெற்றி பெறுவார் என்பதும் எதிர்பார்க்கப்படுகிறது. லண்டன் முதல்வர் தேர்தல் வாக்குகள் தற்போது பதினான்கு மையங்களில் எண்ணப்பட்டு வருகின்றன. நாளை நண்பகலில் முதல்வர் தேர்தலுக்குரிய முடிவும் லண்டன் அசெம்பிளி எனப்படும் லண்டன் ஆட்சி மைய தேர்தலுக்குரிய முடிவும் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தம் லிஸ் ட்ரஸின் பிரதமர் பதவிக்காலத்தில் இருந்ததை விட ரிஷி சுனாக்கின் தலைமைத்துவத்தின் கீழ் கன்சர்வேட்டிவ் கட்சி தனது பிரபலியத்தை கடுமையாக இழந்திருப்பதை இந்த தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தி வருகின்றன. இதனால் ரிஷி சுனாக்கு எதிராக ஒரு உள்கட்சி கிளர்ச்சி எதிர்வரும் நாட்களில் வெடிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதியாக அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இடம்பெற்று வரும் பலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் மற்றும் அதற்கு எதிரான காவல்துறை நடவடிக்கைகளும் தொடர்ந்து வருகின்றன. இதுவரை அமெரிக்க பல்கலைக்கழக வளாகங்களில் இரண்டாயிரத்துக்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். போர்ட்லாந்து பல்கலைக்கழகத்தில் நேற்று போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறைக்கும் இடையில் கடுமையான மோதல் வெடித்திருந்தது. இதற்கிடையே பல்கலைக்கழகங்களுக்கு அமெரிக்காவின் தேசிய காவல் படையணிகள் அனுப்பப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அரசு தலைவர் ஜோ பைடன் கடுமையாக நிராகரித்துள்ளார். அமெரிக்க பல்கலைக்கழக வளாகங்கள் முழுவதும் வெளிப்பட்டு வரும் காசா போருக்கு எதிரான மாணவர் போராட்டங்கள் பைடன் எதிர்நோக்கும் வியட்நாம் போர்க்கால தருணம் எனவும் பைடனின் நிலைப்பாடு இளம் வாக்காளர்களை அவருக்குரிய ஆதரவை அந்நியப்படுத்தும் என்ற எச்சரிக்கைகளும் வெளிப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் பிற்பகுதியில் லிண்டன் ஜோன்சன் அமெரிக்க அரசு தலைவராக இருந்தபோது அமெரிக்க மாணவர்கள் வியட்நாம் போருக்கு எதிராக கடுமையான கிளர்ச்சியை செய்த நிலையில் அன்று நிலவிய அவ்வாறானதொரு போராட்ட சூழலே தற்போது அமெரிக்க பல்கலைக்கழக வளாகங்களில் உருவாகியுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கி வரும் உதவிக்கு எதிராக போராடும் மாணவர்கள் சரியான காரணத்துடன் தமது போராட்டங்களை செய்வதான கருத்து அமெரிக்க மக்களில் வலுவடைவதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.